வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். mothalum kadhalum சீரியல் விஜய் டிவியில் இப்போது ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் வேதா கேரக்டரில் நடிக்கிறவங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வேதாவாக நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் ashwathy. இவங்க நடிகை மட்டும் இல்லாமல் மாடலாகவும் இருக்காங்க. இதே போல் இவங்க போத்தீஸ், மேக்ஸ்னு பல விளம்பர படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. பல மேகசின்ஸோட ஃபோட்டோ ஷூட்லேயும் இவங்க கலந்துருந்துருக்காங்க. இப்படி மாடலிங்கில் பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருந்த இவங்க மலையாளத்தில் வெளியான குடும்ப விளக்குன்ற சீரியலில் அனன்யான்ற கேரக்டரில் நடித்தது மூலிமா சீரியலில் முதன் முறையாக அறிமுகமாக வராங்க. இந்த சீரியலோட வெற்றியை தொடர்ந்து தெலுங்கில் மனசந்தே நூவு அப்படின்ற சீரியலில் இவங்க அறிமுகமாக இருக்காங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் இதுதான் இவங்களோட முதல் அறிமுக சீரியல். vikram vedha சீரியலில் வேதா கேரக்டரில் இவங்க எவ்வளோ சூப்பராக நடிக்கிறாங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ashwathy அவங்க மேலும் பல சீரியல் மற்றும் சினிமாக்கள் நடிக்க Tamil அவங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனலுக்கு இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.